Dindigul மாவட்டம் நிலக்கோட்டை அருகே உள்ள பங்களாப்பட்டி கிராமத்தில் செல்லாண்டி அம்மன் கோவில் திருவிழா அதிவிமர்சையாக நடைபெற்றது. இக்கோவில் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கிராமத்தில் சிறப்புமிக்க பழமை வாய்ந்த கோவில் திருவிழாவாகும். பண்டைய காலத்து முறைப்படி சிறப்பாக கொண்டாடி அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். கோவில் பூசாரிகள், பங்காளிகள், மாமன் மைத்துனர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிறப்பு வாய்ந்த கோவிலாக கருதப்படுவதால் ஏராளமான பக்தர்கள் அம்மனை மனம் உருகி வழிபட்டனர். மாவிளக்கு எடுத்தும் பக்தர்கள் வரும் காணொளியை காணலாம்.
இல்லண்ணே வாணே. ஏய் வாணே, ஏய் வாப்பா, சாமி வாப்பா.
எங்கள் ஊர் பெண்கள் மண் வாசனையுடன் மாவிளக்கு எடுத்து வரும் காட்சி. மண் வாசனை மாறாமல் மணமணக்கும் ஏரியாவில் மங்களகரமான திருவிழா பங்களாப்பட்டியில் அதிவிமர்சையாக நடைபெற்று வரும் காணொளியை பார்த்து மகிழலாம். நீண்ட வரிசையில் பெண்கள், குழந்தைகள் அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் காட்சியில் இங்கு வந்து காணாதவர்கள் கண்டு மகிழ்வதற்காகவே இந்த காணொளி. கோவில் முக்கியஸ்தர்கள், பூசாரிகள், அதனை வழங்கும் பங்காளிகள், ஊர் முக்கியஸ்தர்கள், நிர்வாகிகள், விழா குழுவினர், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.